உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி 120 பேர் 2 நிமிடத்தில் 5400 தண்டாக்கள் எடுத்து உலக சாதனை நிகழ்த்தினர். பள்ளி மாணவர்கள் முதல் வயதானவர்கள் வரையிலும் உடல் நலத்தை பேண வேண்டும், தங்களால் இயன்ற உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும் என்பதனை வலியுறுத்தும் விதமாகவும் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ரிஹாப் இந்தியா ட்ரஸ்டின் 17வது ஆண்டு துவக்க விழாவையும் முன்னிட்டு திருச்சியில் இன்றைய தினம் 7 வயது முதல் 58 வயதுடைய ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்கள் பங்கேற்று புஷ்அப் எனப்படும் தண்டால் உடற்பயிற்சி செய்து புதிய உலக சாதனை நிகழ்த்தினர். எடமலைப்பட்டி புதூர் பிபெட் ஃபவுண்டேஷன் உடற்பயிற்சி மைதானத்தில் நடைபெற்ற இந்த உலக சாதனை நிகழ்வில் 120 பேர் பங்கேற்று 2 நிமிடத்தில் 5400 புஷ்அப் எனப்படும் தண்டால்கள் எடுத்து புதிய உலக சாதனை படைத்தனர். சாதனை புத்தக பார்வையாளர்கள் மற்றும் ரிஹாப் இந்தியா ட்ரஸ்ட் நிர்வாகிகள் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்ட இந்த உலக சாதனை நிகழ்வானது Guinness International Book of Record சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டது. இந்த சாதனையில் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டப்பட்டது.
ஸ்டார்ட் பண்ணுங்க, வாங்க, அடுத்த ரவுண்ட் வந்துருங்க. அவ்வளவுதான், 30 செகண்ட்ஸ் எவ்வளவு நேரம் இருக்கும்? டக்குன்னு வாங்க, அடுத்து வாங்க. டைமா போக போகுது. 10 minutes, 10 seconds, 10 seconds, 10 seconds முடிய போகுது. 2 மினிட்ஸ் டக்குன்னு முடிய போகுது. 10 seconds. 5, 4, 3, 2, 1, time up. Relax பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.